அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்குன்ட்டு எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நேராக டாபிக் போயிடலாம். இப்போ வந்து அருமையான dividend தரும் நிஃப்டி 50 IT STOCKS அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்குறோம். இப்போ நம்ம முதல்ல பார்க்குறது Infosys. இன்ஃபோசிஸை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். Infosys ஒரு குட் ஃபண்டமெண்டல் ஸ்டாக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். 100% ஃபண்டமெண்டல் இருக்கிறது பார்த்தீங்கன்னா Infosys தான். இது இயர்லி இயர்லி எவ்வளோ ப்ராஃபிட் கொடுத்துட்ருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். 1995லேருந்து எவ்வளோலாம் இது வளர்ந்துருக்குன்னு தெரியும். இது வந்து ஒரு எவர் கிரீன் stock அப்படிங்கிறனால நீங்கள் வந்து இது ஒரு சொத்தாகவும் நீங்கள் வச்சுக்கலாம், அல்லது உங்கள் வாரிசுதாரர்களுக்கு ஒரு சொத்தாக நீங்கள் இதை கொடுக்கலாம். அந்த அளவுக்கு வேல்யூ உள்ள ஸ்டாக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுங்க. இப்போ அப்படியே சைடில் அப்படியே போட்டுட்டு வரேன். அதாவது money கண்ட்ரோல் ஸ்க்ரீனரில் அந்த பர்டிகுலர்ஸ் எல்லாம் எடுத்து சைடில் போட்டுக்கிட்டே வரேன், அப்படியே பார்த்துங்க. முதல்ல இதனுடைய dividend ஈல்டு பார்த்தீங்கன்னா 2.37% dividend ஈல்டு தராங்க. இன்னமும் ஒரு எவர் கிரீனாக அவங்க கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி வருஷம் இருமுறை dividend கொடுக்குறாங்க. 2/6/2023ல் 17 ரூபா 50 பைசா கொடுத்துருக்காங்க. 25/10/2023ல் 18 ரூபா கொடுத்துருக்காங்க. 35 ரூபா 50 பைசா கொடுத்துருக்காங்க 2023ல். இப்போ 2024ல் 31/5/2024ல் 28 ரூபா கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த அக்டோபர் மாதம் இது கொடுப்பாங்க. இந்த மாதிரி வருஷம் இருமுறை dividend கம்பல்சரி கொடுத்துட்ருப்பாங்க. அதனால் இது நல்ல dividend ஈல்டு உள்ள கம்பெனிங்கிறத புரிஞ்சுங்க. அதுக்கடுத்தது டோட்டல் ரெவன்யூக்கு வந்துடலாம். இது வந்து நம்ம quarter on quarter, year on year பார்த்தா போதும். குவார்டர் ஆன் குவார்ட்டருங்கிறது மார்ச் 2024ல் இது 37,923 கோடி கொடுத்துருக்கு. ஜூன் 2024ல் 39,315 கோடி கொடுத்துருக்கு. அப்போ வந்து ரெவன்யூ ஏறி இருக்குது, அதனால் ஓகே. அதுக்கடுத்து இயர் ஆன் இயர் ஜூன் 2023 37,933 கோடி கொடுத்துருக்குது.
ஜூன் 2024 39,315 கோடி கொடுத்துருக்குது. அதனால் ஏறி உள்ளது, ஓகே. டோட்டல் ரெவன்யூ பொறுத்தவரை ஓகே. அதுக்கடுத்து நெட் ப்ராஃபிட், இது வந்து நிகர லாபம். குவார்டர் ஆன் குவார்டர் வந்து மார்ச் 2024 7,975 ரூபா கொடுத்துருக்கு. ஜூன் 2024 6,374 கோடி கொடுத்துருக்குது. கொஞ்சம் சிறிதளவு இறங்கியுள்ளது, அதனால் பயப்பட தேவையில்லை. இயர் ஆன் இயர் ஜூன் 2023 5,945 கோடி கொடுத்துருக்குது. ஜூன் 2024 6,374 கோடி கொடுத்துருக்குது. இது வந்து ஏறி இருக்கிறது, அதனால் ஓகே. அதுக்கடுத்து இபிஎஸ் பார்த்தலாம். குவார்டர் ஆன் குவார்டர் வந்து மார்ச் 2024 19 ரூபா 25, ஜூன் 2024 15 ரூபா 34 நாலு கொடுத்துருக்கு. அதனால் இறங்கி இருக்கிறது என்று புரிந்து கொள்ளவும். அதுக்கடுத்து இயர் ஆன் இயர் ஜூன் 2023 14.37 கொடுத்துருக்கு. ஜூன் 2024 15.38. இது இபிஎஸ் ஏறி இருக்கு. இதை ஒரு அருமையான சிக்னலாக எடுத்துங்க. அதனால் நல்ல ரிசல்ட்டு தான். இன்ஃபோசிஸுடைய ஷேர் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா கடந்த 5 வருடங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமாக 19% ஏறி இருக்கு. அதாவது அதனுடைய சிஏஜிஆர் வந்து 19%. dividend ஈல்டு ஒரு 3%ன்னு வச்சுட்டா கூட 22% நம்மளுக்கு லாபம் கிடைக்குது. இது எங்கே பேங்கில் போட்டாலும் டெபாசிட் பண்ணாலுமே கிடைக்காது. ஒரு ப்ளஸ் பாயிண்ட் நம்மளுக்கு. இதை வந்து நம்ம பார்த்திங்கன்னா குமுலேட்டிவ் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு 22% கொடுத்துட்டே இருக்கிறது மிகப்பெரிய பலம் இந்த இன்ஃபோசிஸ்க்கு. இதை வந்து நீங்கள் ஒரு எவ்வளவு கன்சிடர் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். இது வந்து ஒரு முக்கியமான ஷேராக நீங்கள் உங்கள் போர்ட்ஃபோலியோவில் அவசியம் சேர்த்துக்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். அதே மாதிரி ஒவ்வொரு தடவையும் குவார்டர்லி ரிசல்ட்டு பார்த்துட்டே வரணும். திடீர்னு ஒரு சில டைமில் Infosys குவார்டர்லி ரிசல்ட்டு ரொம்ப குறைவாக கொடுத்துருவாங்க. அந்த டைமு நம்ம அடிமாட்டு விலைக்கு நம்மளுக்கு கிடைக்கும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா மார்ச் 2023 ரிசல்ட்டு சரியில்லை. அந்த டைமில் வந்து 1,185 ரூபாய்க்கு வந்தது. இதுதான் வாங்க வேண்டிய டைமு. நானும் அந்த டைமில் பெருமளவு வாங்கினேன். அந்த மாதிரி நீங்கள் வந்து குவார்டர்லி ரிசல்ட் சரியில்லாத போது இந்த மாதிரி ஷேர்லாம் விடவே கூடாது. டக்கு டக்கு டக்குன்னு வாங்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நீங்கள் ஒரு செல்வந்தர் ஆக முடியுங்கிறத புரிஞ்சுங்க. அதனால் ஒவ்வொரு குவார்டர்லி ரிசல்ட்டும் ஒவ்வொரு ஷேருக்கும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கிட்டே வரணும். ஷேர் ப்ரைஸ் இறங்குச்சுன்னா டக்குன்னு வாங்கிடணும். ஏன்னா நம்ம 20 வருஷம் 30 வருஷம் ஒரு ஷேரில் நம்ம ஜேர்னி பண்ண போகிறோம். அதனால் வந்து நம்ம இறங்கும் போதெல்லாம் பை பண்ண வேண்டிய டைமாக பார்த்துக்குங்க. அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய ஷேர் வந்து tcs.
இதனுடைய dividend yield வந்து 1.6%. வருஷம் இது ஒரு 3 முறை dividend தருவாங்க. இதை வந்து நிறுவனம் வந்து 19/1/2024 27 ரூபா கொடுத்துருக்காங்க. 16/5/2024 28 ரூபா கொடுத்துருக்காங்க. 19/7/2024 10 ரூபா கொடுத்துருக்காங்க. மொத்தம் 55 ரூபா கொடுத்துருக்காங்க. அதனால் dividend yield இன்னும் எதிர்காலத்தில் ஏறுங்கிறத புரிஞ்சுங்க. இப்போ குவார்டர்லி ரிசல்ட்டுக்கு வந்துடலாம். இப்போ total revenue quarter on quarter March 2024 61,237 crore. June 2024 62,613 கோடி ஏறி உள்ளது. அதனால் இது okay. Year on year June 2023 59,381 கோடி. ஜூன் 2024 62,613 கோடி. இது ஏறி உள்ளது. அதனால் ஓகே. அதுக்கடுத்து நெட் ப்ராஃபிட் நிகர லாபம் குவார்டர் ஆன் குவார்டர் மார்ச் 2024 12,502 கோடி. ஜூன் 2024 12,105 கோடி. இது மார்ஜினலி இறங்கியுள்ளது. அதனால் பரவாயில்ல. இயர் ஆன் இயர் ஜூன் 2023 11,210 கோடி. ஜூன் 2023 11,120 கோடி. ஜூன் 2024 12,105 கோடி ஏறி உள்ளது. அதனால் ஓகே. அதுக்கு அடுத்தது இபிஎஸ் பார்த்துங்க. குவார்டர் ஆன் குவார்டர் வந்து மார்ச் 2024 34.37, ஜூன் 2024 33.28. இயர் ஆன் இயர் பார்த்துக்கலாம். இபிஎஸ் வந்து இயர் ஆன் இயர் வந்து ஜூன் 2023 30.26, ஜூன் 2024 33.28 ஏறி உள்ளது. அதனால் ஓகே, நல்ல ரிசல்ட்டு. இதனுடைய வருஷம் வருஷம் ஒரு ஷேர் ப்ரைஸ் வந்து நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15% நம்மளுக்கு குமுலேட்டிவாக கிடச்சிட்டு இருக்குது. இதனுடைய சிஏஜிஆர் 15%. அதை வந்து இன்ட்டு 2% போட்டிங்கன்னா 17-18% வந்துடுது. இன்னும் மேற்கொண்டு இதனுடைய சிஏஜிஆர் ஏறும். அதனால் இந்த ரெண்டு ஷேருமே கன்சிடர் பண்ணுங்கள். ரெண்டு ஷேருமே நீங்கள் சொத்து போல் பாவிச்சு சேமிச்சு வைங்க. உங்கள் எதிர்கால சந்ததிகளுக்கும் இதை நீங்கள் வாங்கி ஒரு சொத்தாக நீங்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. உலகமே அழிஞ்சாலும் இந்த ரெண்டு ஷேரும் இந்த ரெண்டு கம்பெனியும் அழிய போகிறதில்ல அப்படிங்கிறத புரிஞ்சுங்க.
அதே மாதிரி இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக இன்னும் பயனுள்ள தகவல்லாம் அடிக்கடி நான் போட்டுகிட்டே இருக்கேன். நீங்கள் ஒவ்வொரு ஷேராக நம்மளுடைய ஹோல்டிங்கில் இருக்க ஒரு 10 ஷேரையுமே பார்த்துங்க, அது எல்லாமே கன்சிடர் பண்ணுங்கள். அடுத்த video வில் கண்டிப்பாக இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களோடு உங்களை சந்திக்கிறேன். அடுத்து ஒரு 3 ஷேருங்களை பற்றி அப்படியே சொல்லிடலாம். Total revenue and total profit, EPS எல்லாம் குவார்டர்லி ரிசல்ட்டை பார்த்துட்டு அதுக்கு மேலே நாம் வந்து எதிர்காலத்தை என்னென்ன பண்ணுங்கிறது ஒரு பயனுள்ள தகவலோடு அடுத்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.